Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செயின் ஸ்டிச்சில் Sharpe edges எப்படி போடுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கல அப்படின்னா அதை பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா அதோட கண்டினியூஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம செயின் ஸ்டிச் பார்த்தோம் இல்லையா, அந்த செயின் ஸ்டிச்சையும் ஷார்ப் எட்ஜஸ்லாம் வரும். அந்த இடத்துல நம்ம எப்படி செயின் ஸ்டிச்சை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த Sharpe edges தான் நிறைய பேருக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆகும். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு திலகம் ஷேப் சும்மா உங்களுக்காக உங்களுக்கு ஸ்டிச் போட்டு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன திலகம் ஷேப் வந்து போட்டுக்கிடுதேன். அதாவது இந்த ஷார்ப் எட்ஜஸில் நம்ம ஸ்டிச்சை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இப்போ என்ன எடுத்திருக்கேன்னு பாருங்கள். சரி த்ரெட் not போட்டு வச்சுருக்கேன். நீடில் வந்து அயன் நீடில், த்ரெட்டுக்கு யூஸ் பண்ணுற அயன் நீடில். இதுக்கு சைஸ் எல்லாம் கிடையாது. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்க்ரீன் கீழே கொண்டு போய்க்கோங்க. ஹாஃப்லேருந்து எடுங்க, ஓகேவா? கீழேருந்து நீடில் விடுங்க, மேலே எடுத்துட்டு பேக் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. எந்த ஸ்டிச் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம வந்து பேக் ஸ்டிச் கொடுத்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இதில் தான் நமக்கு வந்து Sharpe edges வருது இல்லையா? இப்போ இதை எப்படி நம்ம வந்து டேன் பண்ணி கொண்டு வர்றது அப்படிங்கிறதான் பார்க்கணும். இப்போ நம்ம இப்போ இந்த டைரெக்ஷனில் தான் நம்ம போக போகிறோம். அப்போது இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு குட்டி செயின் ஸ்டிச், அதுக்கு பேர் தான் லாக் ஸ்டிச். லாக் ஸ்டிச்னாலும் செயின் ஸ்டிச்னாலும் ஒன்று தான். செயின் ஸ்டிச்சவே குட்டியாக போடுறது தான் அந்த லாக் ஸ்டிச்சு. ஒரு குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச் இப்படி போட்டுட்டு இதுதான் இந்த சைடு போகிறோம்னா இந்த சைடு நம்ம போக போகிறோன்னா இந்த சைடு ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச் இப்படி கொடுத்துட்டு இப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு Sharpe edges அழகாக வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இதை வந்து நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? அதாவது ஷார்ப் எட்ஜஸ்னால் வேறு எந்த இதுவுமே இல்லை. அதாவது நீங்கள் எந்த டைரக்ஷனுக்கு போக போகிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு சின்ன செயின் ஸ்டிச், அதாவது லாக் ஸ்டிச். லாக் ஸ்டிச்னால் வேறு எதுவுமே இல்லை, செயின் ஸ்டிச்சையே குட்டியாக போடுறது தான் லாக் ஸ்டிச். அதை போட்டு திருப்பிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஷார்ப் எட்ஜஸ் அழகாக வந்துடும். நீங்கள் டேரெக்டாக எப்போவும் மாதிரி இந்த செயினையே இப்படி கொண்டுட்டு வந்தீங்கன்னா மொட்டுன்னு முழுக்கட்டின்னு வரும். இப்படி ஷார்ப்பாக வர வேண்டியது நமக்கு வந்து இப்படி கூமாச்சி மாதிரி வரும், இப்படி உருண்டை கணக்காக வரும். இப்படி வரக்கூடாது. இப்படி இதுதான் ரைட், இது தப்பு இல்லையா? அதனால இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு முக்கோண ஷேப்பில் எப்படி போடுறதுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருந்தேன். ஏன்னா இதில் வந்து 3 இடத்துல Sharpe edges வருது பாருங்கள். இங்கே, இங்கே, இங்கே. ஓகேவா? இந்த 3 இடத்துல எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் இந்த எட்ஜில் இருந்து நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணும்போது எப்போவுமே பேக் ஸ்டிச், பேக் ஸ்டிச்சுங்கிறதும் செயின் ஸ்டிச் தான். போட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு நாட் விழுந்துடும். எப்போவும் மாதிரி செயின் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து இந்த டைரக்ஷனுக்கு போகணும். அப்போ என்ன பண்ணணும், இதுக்கு ஆப்போசிட் எது, இது இந்த டைரக்ஷனில் ஒரு குட்டி, எவ்வளோ குட்டியாக போட முடியுமோ அவ்வளோ குட்டியாக ஒரு செயின் ஸ்டிச் போட்டு அப்படியே லாக் மாதிரி விழுந்துடும். அப்புறம் திருப்பணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த டைரக்ஷனுக்கு போகணும். அப்போ இதுக்கு ஆப்போசிட் எது, இது. இந்த டைரக்ஷனில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போட்டுட்டு ஆரம்பிங்க. அப்புறம் லாக் விழுந்துடும். எப்போவும் மாதிரியே செயின் போட்டுக்கிட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை வந்து நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, எந்த டைரெக்ஷனுக்கு நம்ம டேர்ன் பண்ண போகிறோமோ அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் தான் குட்டி செயின் ஸ்டிச் போடணும். நீடில் எப்போவுமே ஸ்ட்ரெயிட்டாக வச்சு பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக ஸ்டிச்சஸ் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு உங்களுக்கு எப்படி தெரியுமோ அந்த மாதிரி நீங்கள் நாட் போட்டு முடிச்சுக்கோங்க. நீங்கள் என் கூடவே ட்ரை பண்ணுறதா இருந்தால் ட்ரை பண்ணி எனக்கு சென்ட் பண்ணலாம். நீங்கள் ட்ரை பண்ண வேண்டியது இந்த மாதிரி இந்த மாதிரி இதில் ஒன்று ட்ரை பண்ணுங்கள், இதில் ஒன்று ட்ரை பண்ணுங்கள். அதாவது right to left, left to right, இங்கேருந்து ஆரம்பித்து ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள், இங்கேருந்து ஆரம்பித்து ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா ஹார்ட் ஷேப்லேயே இன்னும் உள்ளே வர்ற மாதிரி இப்படிலாம் ட்ரை பண்ணிங்கன்னா இதில் நிறைய எட்ஜஸ்லாம் வருது இல்லையா, நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு ட்ரெயின் ஆயிரும். வேறு ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிக்சர்ஸில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே ட்ரெயின் ஆகும். உங்களுக்கு ஷார்ப் எட்ஜஸில் எந்த டவுட்ஸுமே இல்லாத அளவுக்கு நீங்கள் ட்ரெயின் ஆயிடுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆரி ஃப்ரீ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான். எந்த ஃபீஸுமே நீங்கள் கட்டாமல் கிளியராக உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ண வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதை மட்டும் மறக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு வரைஞ்சி காமிச்ச பிக்சர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ட்ரை பண்ணி எனக்கு தாராளமாக சென்ட் பண்ணலாம். நான் கரெக்ட் பண்ணுறேன். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் உங்களோட பிக்சர்ஸை அனுப்பலாம். நான் கரெக்ஷன் கண்டிப்பாக சொல்லுவேன். இல்லை கமெண்ட்டில் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா. ஓகேவா? அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸும் போட்டு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எதுவும் போடணுன்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.